வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து கடந்து போகும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது அது உபத்திரவங்களாக மாறுது. உபத்திரவங்களாக மாறும்போது என்ன உண்டாகுது என்றால், மிகப்பெரிய ஆற்றலோடு ஒரு பெரிய வேகத்தோடு பெரிய ஒரு சக்தியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். அது வந்து உபத்திரவங்கள் பிரச்சனைகளாக வரும்போது அந்த மனது பாதிக்கப்பட்டுச்சுன்னா அடுத்த கட்ட லெவலுக்கு உங்களால் முன்னேறி செல்லவே முடியாது. விடாய்த்து போவீங்க, சோர்ந்து போவீங்க, டயர்டாவீங்க. உச்சக்கட்டம் வந்து எப்போதும் டென்ஷன்லேயே இருக்க முடியாத ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைக்குள்ளாக வரும். ஆனால் கடவுள் நம்மளை அப்படி படைக்கல பாருங்க. மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு எந்த காரியத்தையுமே வந்து தைரியமாக எதிர்கொண்டு ஜெயிக்க முடியாத வச்சு அதுக்கு நாம என்ன பண்ணணும்னா, நல்லா பாருங்கள், வாயை வந்து திறக்கணும், வாயை வந்து மூடணும். சரிங்க, வாயை வந்து எங்கே திறக்கணும் எங்கே மூடணும் என்றால் நல்லா கொஞ்சம் பாருங்கள். உங்களை எதிர்க்கிற மனுஷர் இடத்துல எங்கெல்லாம் மனுஷங்க இருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வராங்களோ, அந்தந்த மனுஷர் இடத்துல எதிர்க்கிற மனுஷர் இடத்துல நீங்கள் வாயை திறக்கவே திறக்காதீங்க. ஒருபோதும் வாயை திறந்து எதிர்த்து மட்டும் வார்த்தை விட்டுறாதீங்க. ரெண்டாவது, வாயை வந்து எங்கே திறக்கணும் என்றால், வானத்தை பூமியை படைத்து நமக்கு கடவுள் தகப்பனாக இருக்கிற அவரிடத்துல வாய்களை திறக்க வேண்டும். அவரிடத்துல மகிழ்ச்சியாக பேச வேண்டும். நம்முடைய தேவைகளை எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர் ஏராளம் தாராளமாக அவர் செய்கிறவர். அதனால எதிர்க்கிற மனுஷர்களிடத்துல நீங்கள் வாயை திறக்காதீங்க. நேசிக்கிற அன்புக்காக கல்வாரி சில ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்த வாழ வைக்கிற கடவுள்கிட்ட வாயை திறந்து பாருங்க. அதன் பிறகு நடப்பது என்னங்க? உங்க வாழ்க்கை வேற லெவல். என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? அந்த டிபார்ட்மெண்ட்டை வேற லெவல் இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவல் இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.